ஹாய், இன்றைக்கி நம்ம தேன் நெல்லிக்காய் பண்ணி 4வது நாள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா கலங்க ஆரம்பிச்சிருக்கு. 3 நாள் வரைக்கும் இந்த நெல்லிக்காய் எல்லாமே அடியில் போய் படிஞ்சிருந்தது. இப்போ பாருங்கள், 4வது நாள் நெல்லிக்காய் எல்லாமே கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த நெல்லிக்காவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. அதாவது ட்ரையாக தான் இருக்குது, பட் நல்லா இருக்குது. லைட்டாக நுர அடிச்சிருக்கு. நுர அடித்தா ஆனால் ஸ்மெல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்குது. தேனோட ஸ்மெல்லு வருது. புளிச்ச ஸ்மெல்லோ இல்லை இந்த ஃபங்கஸ் அந்த இது எதுவுமே இல்லை. பட் இப்போ வந்து நமக்கு கலங்கல் தன்மையாக ஆயிருக்கு. இனி தான் இந்த நெல்லிக்காய் வந்து இந்த தேனோட சேர்ந்து ஊற ஆரம்பிக்கும். சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லாவே உப்பிருச்சு. இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ட்ரையாக விரும்புகிறவங்க இப்போ இது இப்படி ஒவ்வொரு பீஸ் பீஸாக நம்ம எடுத்துட்டு இதை நல்லா தட்டில் ஒன்று ஒன்றா டச் ஆகாமல் போட்டு காய வச்சு எடுத்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேன் நெல்லிக்காவோட கேண்டி ரெடி ஆயிரும். இப்போ நான் இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. ஆனால் இப்படி காய வச்சாலே போதும், நல்ல ஒரு கேண்டியாக இருக்கும். நல்ல கலர், கோல்டன் கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. நெல்லிக்காவோட அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் ஒரு கசக்கும் இல்லை, அந்த கசப்பு தன்மை இல்லை, முழுமையாக நல்ல ஒரு இனிப்பாகவே மாறிடுச்சு. நேற்று கொஞ்சம் கொஞ்சம் வந்து லைட்டாக காஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மெது மெதுன்னு மாறி இருக்கு, சாஃப்டாக இருக்குது. இனி ஊற ஊற இன்னும் நல்லா சாஃப்டாக மாறிடும். இப்படியே பயன்படுத்தலாம். இல்லை நம்ம ட்ரை பண்ணி பண்ணுறதா இருந்தால் இந்த நெல்லிக்காவை மட்டும் வெளியில் எடுத்து தட்டில் காய வச்சு நம்ம எடுத்து கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சு பயன்படுத்தலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.